சரி ஆர்த்தி, நான் கிளம்புறேன் சரியா?
சரிங்க.
சரி ஆர்த்தி, இந்தா இது வீட்டுக்காரங்க வருவாங்க, வந்தாங்கன்னா இந்த காசு கொடுத்துரு.
ஏங்க? சரிங்க.
எடுத்துக்கிட்டு செலவு பண்ணிடாத, இந்த காசு தான் இருக்குது, புரியுதா?
சரிங்க.
வந்தா கொடுத்துரு.
ஆ. இவனை கல்யாணம் பண்ணிட்டு வந்த நாள்ல இருந்து இவன் சம்பளம் இவனுக்கு ஆக்கி போடுறதுக்கே பத்த மாட்டேங்குது. இதுல இவன் தொம்பிக்காரனை வேற உட்கார வச்சு ஆக்கி போட்டிருக்கணும் மாமா. என் தலை எழுத்து. எப்படியாச்சும் இவன் இந்த வீட்டுல இருந்து துரத்தியே ஆகணும். அப்பதான் நம்ம நல்லா இருக்க முடியும்.
அண்ணி இந்தாங்க அண்ணி, உங்களுக்கு பிடிக்குமேன்னு பால்கோவா வாங்கிட்டு வந்தேன்.
என்ன கொழுந்தனாருக்கு அண்ணி மேல எல்லாம் பாசம் பொங்குது?
அண்ணி இல்லைங்க அண்ணி, பர்த்டே வேற வருது அண்ணி. எங்கேயா இருந்தால் கொஞ்சம் காசு மட்டும் கொஞ்சம் ரெடி பண்ணி கொடுங்க அண்ணி, ரெண்டு நாளில் கொடுத்துட்றேன்.
ஆடே வந்து தானா தலையை கொடுக்குது. இதுதான் சாக்கு இவனை வெளியே துரத்துறதுக்கு.
அண்ணி
இத கேட்க ஏன்டா தயங்குற? நான் உன் அண்ணி தானடா. இரு, இந்தா புடி. உங்க அண்ணனுக்கு தெரியாம தான் நான் குடுக்கறேன். உங்க அண்ணனுக்கு தெரியவே கூடாது. மறுபடி மறுபடியும் சொல்றேன், உங்க அண்ணனுக்கு தெரியவே கூடாது. பார்த்து செலவு பண்ணு, போயிட்டு வா.
ஏ ஆர்த்தி, காலைல வீட்டு வாடகை கொடுக்க சொல்லி காசு கொடுத்துட்டு போனேன், என்ன கொடுக்கலையா?
ஏங்க?
என்ன பிடிச்சி கேட்டுட்டு இருக்காங்க?
இல்லைங்க, வீட்டுல மளிகை சாமான் இல்லைன்னு கடைக்கு போனேன், வந்து பார்த்தா காசு காணுங்க.
காசு காணுமா? ஏன்டி இங்க வச்சிருந்த காசு எப்படி காணாம போகும்? யாரு வீட்டுக்கு வந்தா?
உங்க தம்பி தாங்க வீட்டுல இருந்தாரு. அவர் தாங்க பிறந்த நாளைக்கு காசு.
தப்புன்னு அடிச்சேன்னு வச்சுக்கோ, எப்படி அவனை அமல எதுக்கு நீ சொல்லிட்டு இருக்க? அவன் மாதிரி கேவலமான புத்தியோடலாம் அவன் கிடையாது, புரியுதா?
எங்க அவர் தாங்க காசு இல்லைன்னு புலம்பிட்டு இருந்தாரு. ஒருவேளை அவர் தாங்க எடுத்திருப்பாரு.
வரட்டும், நான் பேசிக்கிறேன் அவனை. ஏய் இல்ல, எங்கடா போயிட்டு வர?
ஃப்ரெண்ட்ஸுங்க கூட ட்ரெஸ் எடுக்க போயிட்டு வந்தேண்ணா.
துணி எடுக்க எதிரா அவனுக்கு காசு
இல்லைண்ணா.
உங்க அண்ணனுக்கு தெரியாம தான் நான் குடுக்கறேன். உங்க அண்ணனுக்கு தெரியவே கூடாது. மறுபடி மறுபடியும் சொல்றேன், உங்க அண்ணனுக்கு தெரியவே கூடாது. நான் தான் சொன்னேன்ல, அவன் தான் எடுத்திருப்பான்னு சொன்னேன்ல. அவன் எப்படி முழிக்கிறான் பாருங்க.
என்ன? உன்னெல்லாம் நம்பி என் வீட்டுக்குள்ள விட்டம் படுறா, என் பத்தி செருப்பை கழட்டி அடிக்கணும்டா. உன்னெல்லாம் என் தம்பின்னு சொல்றதுக்கே கேவலமா இருக்கிற. போடா மொதல் வெளியே.